வணக்கம். வருகின்ற வெள்ளிக்கிழமை கன்னியாகுமரி மாவட்டம் அகஸ்தியர் வட்டம் ராமபுரம் ஊராட்சியில வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து நடைபெறுது. இதுல பாத்தீங்கன்னா, எதுக்காக இந்த பதிவு போடுறேன்னா, இப்போ இந்த இதுல வந்து மக்கள் வந்து அவங்க குறைகள் எல்லாம் தீர்க்கறதுக்காக விண்ணப்ப படிவம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அங்க வந்து இ-சேவை மையம், மூணு இ-சேவை மையம் இருக்கும். அதுல ஒண்ணு என்னோடது இருக்கும். அது தெரியறதுக்காக தான் நான் மக்களுக்கு நான் அந்த பதிவு போடுறேன். கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் நான் இந்த இ-சேவை மைய சேவை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மக்களுக்கு சேவை பண்ணதுக்காக இது பண்ணியிருக்கோம். நிறைய மக்களுக்கு நம்ம என்ன பண்றோம்னு தெரியறது இல்லை. ஸோ அதுக்காக தான் நான் இங்க போறதை வந்து நான் உங்களுக்கு பதிவிட்டு இருக்கிறேன். கண்டிப்பா நீங்க அங்க வாங்க. அப்புறம் என்ன, மக்களுக்கு நம்ம தொடர்ந்து சேவை பண்ணிட்டு இருக்கணும். இந்த இ-சேவை மையமானாலும் சரி, இந்த பொது சேவை மையம், இந்த பிசினஸை இது 11 ஆண்டுல போயிட்டு இருக்குது. அடுத்து நான் என்னோட பிசினஸ் வேற லெவலில் கொண்டு போகலான்னு இருக்கிறேன். ஸோ இந்த 11 ஆண்டு, 12 ஆண்டுல கண்டிப்பா என்னோட இ-சேவை மையமும் இந்த சென்டரும் இருக்க வாய்ப்பு இருக்காது. நான் என்னோட பிசினஸ் தேவையில வேற வழியில போய் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஸோ இதான் என்னோட லாஸ்ட் சான்ஸா இருக்கும், லாஸ்ட் மக்கள் சேவையா இருக்கும். மற்றபடி என்னோட பிசினஸ் தொடர்ந்துகிட்டே இருக்கும், வேற வழியில நடந்துட்டு இருக்கும். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது ஆனந்த். Thank you.